நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு பணியிடங்கள் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னா தமிழ்நாட்டில் அமராவதி நகர் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தினுடைய சைனிக் ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து கால்பர் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப அருமையான வேலைவாய்ப்பு. இது பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் எக்ஸாம் வைப்பாங்க. அடுத்து ஒரு நேர்காணல் வச்சுட்டு உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிடுவாங்க. Post graduate teacher physics, maths, English, maths, lab attend assistant, band master, counsellor, art master, medical officer, lower division clerk, அது மாதிரி பிடி ஸ்டாஃப், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வார்டு பாய் போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் என்ன, இதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபிசிக்ஸ் டீச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் பேசிக்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. அதுக்கு பிஎட் முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து மேக்ஸ்க்கும் அதே மாதிரி தான். இந்த கீழே லிங்க் ஆப்ஷன் கொடுத்துருக்குறேன். அதில் போயிட்டு அவங்க என்ன தகுதி அப்படிங்கிறத நீங்கள் ஒரு வாட்டி பார்த்து ரீட் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. லேப் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12th முடிச்சிருக்கணும். Physics subject one of the subject இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 18லேருந்து 35 வயசு வரை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து எஸ்டி கேண்டிடேட்டுக்கு ஒதுக்கியிருக்காங்க. பேண்ட் மாஸ்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்ரிசர்வ்டு, அது வந்து வயசு வந்து 21லேருந்து 50 வயது வரை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் போஸ்டிங் இருக்குது, அதையும் பார்த்துக்கங்க. அடுத்து ஆர்ட் மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் ஆர்ட் வந்து மாஸ்டர் டிகிரியில் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வயசு வந்து 21 வயசுலேருந்து 35 வயசு வரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எஸ்டி பிரிவினருக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அடுத்து மெடிக்கல் ஆஃபீஸர் ஒரு போஸ்டிங் கால்பர் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து lower division clerk வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டு அன்ரிசர்வ்டு, யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். 10th முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து டைப்பிங் ஸ்பீடு வந்து டைப் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதில் யூஜி பிஜி முடித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. வயசு வந்து 18லேருந்து 50 வயது வரைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பிடி மாஸ்டருக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வார்டு பாய்ஸ் வந்து 2 போஸ்டிங் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10th முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் இருந்தாலும் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 21 வயசுலேருந்து 50 வயசு வரை, மாத சம்பளம் வந்து 22,000 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். அன்ரிசர்வ் கேண்டிடேட்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிசியாக இருந்தீங்க அப்படின்னா, ஓபிசி அதர் பேக்வர்ட் கிளாஸில் இருந்தீங்கன்னா நீங்கள் 500 ரூவாய்க்கு வந்து டிடி எடுத்து கட்டுற மாதிரி இருக்கும். எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 200 ரூவா ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். இதை ஃபீஸ் கட்டிட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதோட ஒரு எம்டி கவரில் உங்களுடைய அட்ரஸ் எழுதி, டூ அட்ரஸ் எழுதி, எம்டி கவரில் 25 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி, அதுக்கு மேலே இந்த டிடியும் வச்சு, அதுக்கு மேலே உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை வச்சு, அதுக்கு மேலே ஒரு கவர் வச்சு, அதில் வந்து அட்ரஸை ஃபில் பண்ணி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா சொல்லுங்கள். அப்படி லோயர் டிவிஷன் கிளர்க்னா லோயர் டிவிஷன் கிளர்க்கு உங்களுடைய பேர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், இப்போ வயசு எவ்வளவு, நீங்கள் ஆனா பெண்ணா, நீங்கள் மேரிடா சிங்கிளா, உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, நீங்கள் இந்தியன் நேஷனாலிட்டினா இந்தியன், நீங்கள் என்ன கேட்டகரி அதை டிக் பண்ணிருங்க. உங்கள் அப்பாவோட பேர், அது உங்கள் குவாலிஃபிகேஷன், என்னென்ன சப்ஜெக்ட், 10th என்ன சப்ஜெக்ட், எந்த இன்ஸ்டிடியூட், ஸ்டேட் போர்டா என்ன அப்படிங்கிறது, இயர் ஆஃப் பாசிங், எவ்வளோ பர்சன்டேஜ் மார்க்கு, இதெல்லாம் எல்லா இதையும் நீங்கள் ஃபில் பண்ணிடுங்க. வேறு ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் இருந்தாலும் அதையும் என்ன செய்யணும், ஃபில் பண்ணிடணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இந்த இடத்துல ஒன்பதாவது காலத்தில் ஃபில் பண்ணிருங்க. அதுக்கடுத்து என்னென்ன லாங்குவேஜ் எல்லாம் உங்களுக்கு தெரியும், 10வது காலத்தில் தமிழ், இங்கிலீஷு. அடுத்து உங்களோட அட்ரஸ், பின்கோடு எழுதிருங்க. அதுக்கடுத்து உங்கள் மொபைல் நம்பர், ரெண்டு மொபைல் நம்பர், அதுக்கடுத்து இமெயில் ஐடி, உங்கள் ஆதார் கார்டு நம்பரு. அதுக்கடுத்து நீங்கள் இந்த டிடி எடுத்தீங்களா, அந்த என்ன பேங்க்கில் எடுத்தீங்க, டிடி நம்பரு, டேட்டு, எவ்வளோ ரூபா அமௌண்ட்டு அப்படிங்கிறதையும் அதில் மென்ஷன் பண்ணிவிட்டு, வேறு ஏதாவது அடிஷ்னல் சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஃபில் பண்ணிவிட்டு, பிளேஸில் வந்து உங்கள் ஊர் பேர், அனுப்புகிற நாள், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கையெழுத்து, இதெல்லாம் ஃபில் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.